ஹாய்ப்பா, இன்றைக்கி ஹேருக்கு தான் பார்க்க போகிறோம். டை, சீயக்காய் பொடி இந்த மாதிரி கிடையாது. ஆனால் ஹெர்பல் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ஹெர்பல், எல்லோரும் சீயக்காய் தேய்ச்சி குளிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஹேர் செம்ம க்ரோத்தாக இருக்கும். கெமிக்கல்ன்ற விஷயமே கிடையாது. பாருங்கள் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். செம்பருத்தி இலை, சீயக்காய், சோப்பு கொட்டை அதாவது பூந்திக்காய், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ரைஸு, ஆளி விதை, இது என்ன ஃப்ளாக்ஸ் சீடு, அப்புறம் இது பாதாம் பிசுனா. இதெல்லாம் வச்சு தான் இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம். இதெல்லாம் நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு தட்டி இதில் இருக்க உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துடலாம். இப்போ இது வந்து ட்ரையாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அமுக்கிற தன்மையோடு இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் இது பண்ணி இது உள்ளே இருக்க அந்த சீடெல்லாம் நம்ம எடுத்துடலாம். நீங்கள் இந்த சீடு செடி வரணும்னா அந்த சீடை எடுத்து வச்சிங்கன்னா இந்த செடி வரும். ஆனால் வந்து ரொம்ப வருஷம் ஆகும் காய்க்கிறதுக்கு. தூக்கி போடாமல் சும்மா நட்டு பாருங்கள். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம இது பண்ணிடலாம். இதை மட்டும் நான் வந்து தோலை மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இதோ இப்படி பண்ணாலே வருது பாருங்க. இப்படி நசுக்கிட்டு அவ்வளோதான். எல்லாத்தையும் இந்த மாதிரி இது பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தான் சோப் நட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். காஞ்சதுன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. வாங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ வந்து தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி இலையெல்லாம் நல்லா கொஞ்சம் கிழிச்சி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த சீயக்காய் வந்து உடச்சி இப்படி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த சோப்பு காயெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் முக்கியமான மூணு விஷயம், அரிசி, வெந்தயம், ஆளி விதை, பாதாம் பிசன், இதெல்லாம் போட்டுக்கலாம். எல்லாமே இது குழகுழப்பு தன்மை உள்ள விஷயம் தான் இதில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு ஷாம்பு மாதிரி வரும். இது கூட நீங்கள் வேணும்னா ஆலுவேரா இருந்தால் ஆலுவேரா ஜெல்லை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஆற விட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக கொதிச்சு முடிச்சிருச்சு. அடுப்பை நிறுத்திட்டேன். சிம்மிலே வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து இங்கே பாருங்களேன், சீயக்காய் வந்து நல்லா இதுவாகிடுச்சு. வெந்தயம் வந்து நல்லா ஊறினா மாதிரி இருக்குது.
அரிசியுமே நல்லா ஒரு முக்கால்வாசி பார்த்தது வெந்த மாதிரி இருக்குது. எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. கீரை இந்த செம்பருத்தி இலையுமே இதுவாயிருச்சு. நீங்கள் செம்பருத்தி இலைக்கு பதில் செம்பருத்தி பூ வேணும்னாலும் போட்டுக்கலாம். எல்லாமே இப்போ வந்து இதை நல்லா மூடி வச்சிடலாம். ஆற விட்டு நல்லா கையில் பிசைஞ்சி வடிகட்டினோம்னா நுரையுள்ள சூப்பரான ஒரு ஹெர்பல் ஷாம்பு ரெடி ஆயிரும். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா கையில் கசக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு வடிகட்டினீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக நுரை வரும். அவ்வளோதான். இப்போ தலைக்கு ஷாம்பு, herbal shampoo ready. எப்படி நுரைக்குது பாருங்க. இதை இந்த நேச்சுரல் ஷாம்பை விட்டுட்டு கண்ட கண்ட ஷாம்புவை போடுறோம். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கையில் கசக்கிட்டு இப்படி பண்ணிங்கன்னா அந்த பூந்துக்கொட்டையில் இருக்க நுரை எல்லாமே வெளியே வந்துடும். சூப்பராக வடிகட்டியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது. இது பாருங்க, பாதாம் பிசுன்னு. அது முன்னாடியே ஊற வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது வந்து பாட்டிலில் இப்போ தேவையான அளவு குளிக்க எடுத்துட்டு மீதியை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது மேலே நுரையா தெரிஞ்சாலும் அடியில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு குளிக்க தேவையான அளவு எடுத்துட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு இதை வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்க்க பாட்டில் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே நேரம் ஆக ஆக நுரை கம்மியாயிட்டு அந்த இது வந்து பாதி அளவுக்கு வரும் ஷாம்பு. இப்போ ஃபுல்லாக இருக்கு இல்லையா, மேலே நுரையா இருக்கு இல்லையா, ஃபுல்லாக இருக்காது. பாதம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நுரை அடங்கி ஒரு பாதி பாட்டில் தான் நமக்கு ஷாம்பு இருக்கும், மீதி நுரையாக தான் இருக்கும். சூப்பரான herbal ஷாம்பு ரெடி. எனக்கு குளிக்க தேவையான அளவு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன்ப்பா. குளிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நேச்சுரல் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். காஞ்சதுக்கப்புறம் தான் எப்படி இருக்குன்னு தெரியும்பா. நல்லா இதை சீயக்கப்பட கொஞ்சம் காய டைம் ஆகும்னு நினைக்கிறேன். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குது, ஆயிலெலாம் போயிருக்கான்னு பார்க்கலாம்ப்பா. நல்லாவே காஞ்சிருச்சு. ஈரம் கொஞ்சம் காஞ்சோன்னே இந்த மாதிரி ஒரு பெரிய சீப் வச்சு வாரினீங்கன்னா உங்களுக்கு சிக்கு இருந்தால் ஈஸியாக வந்துடும். சின்ன பல்லு வந்து முடி ரொம்ப உடையும். அதனால ஈரமாக இருக்கும்போது இந்த பெரிய பல்லு சீப்பை யூஸ் பண்ணுங்க. முடி வந்து நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்க. ஆயிலெலாம் நல்லாவே போயிடுச்சு, பயப்பட வேணாம். ஆனால் அதில் வந்த நுர அளவுக்கு தேய்க்கும் போது வரல, அதில் புழியும் போது வந்த நுர அளவுக்கு வரல, ஓரளவு இதுவாக இருக்குது. அழுக்கும் நல்லாவே போகுது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரி நேச்சுரல் ஷியக்கா ஷாம்பு ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். உங்கள் ஹேர் ஹெல்த்தியாக சூப்பராக ஷைனிங்காக நல்லா இருக்கும்ப்பா.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று வித என்று விண் தூவும் மழை என்ற இதய நைவ தோட்டம் பூ பூக்குதே. வாலின்றி போரின்றி வலிக்கின்ற வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று வித.